ஒரு படம் நல்லா வர்றதுக்கு அஹ், அதெல்லாம் சொல்ல முடியாதுப்பா, என்னப்பா அது. ஸோ ஏய், நான் தான் யார் பேரும் சொல்லன்னு சொல்லிட்டேனேடா. ஏன்டா எல்லாரும் டீம்னா எல்லாரும் தானடா, அஹ், எல்லாரும் தானடா. Thank you, thank you. எல்லாருக்கும் வணக்கம். நம்மளா இந்த மாதிரி அஹ், இந்த மாதிரி ஸ்டேஜ் நன்றி சொல்றதுக்கான மேடை. ஏன்னா ஒரு ஒ- ஒரு ஒரு படம் எடுக்கிறதுக்கு நிறைய அஹ், உழைப்பு தேவை. ஆஹ், அந்த உழைப்பு வந்து ஒரு சிலருடைய விஷன் மேல மற்ற எல்லாரும் பிளைண்டா வைக்கிற ஃபெய்த், அது அந்த அந்த ஃபெய்த் தான், அந்த உழைப்பு தான் வந்து அந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணும். அண்ட் நாங்கள் இந்த படத்துக்கு, அதாவது இந்த கதைக்கு, படம் இல்லை, விடுதலைன்ற இந்த கதைக்கு ஒர்க் பண்ண ஆரம்பிச்சது வந்து December twenty twenty. So four years ஒரு ப்ராஜெக்டில் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்குது. இந்த படத்தில் நடிக்கும்போது கல்யாணம் பண்ணவங்க குழந்தை பிறந்து குழந்தைய ஸ்கூலுக்கெல்லாம் அனுப்பிட்டாங்க. அவ்வளோலாம் நடந்திருக்கு. அவ்வளோ காலம் நாங்கள் ஒர்க் பண்ணியிருக்கோம். அண்ட் இவ்வளவு ஆஹ், இ- இ- இவ்வளவு காலம் ஒரு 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 கதை, ஒரு ஐடியாலஜி, அதை அதை அந்த ஐடியாலஜியை புரிஞ்சிக்க முயற்சி பண்ற ஒரு டீம், அந்த டீமோட பிளைண்ட் ஃபெய்த்தில் ட்ராவல் பண்ண ஒரு நானூறு நானூற்றி ஐம்பது பேர், ஸ்டார்டிங் ஃப்ரம் the producer, எல்லாருமே இது இந்த இந்த ஜேர்னியை வந்து ஆஹ், ரொம்ப முழுசா மனப்பூர்வமாக ஒர்க் பண்ணது, ஒரு ரொம்ப கமிட்மெண்ட்டோட பண்ணது. லாஸ்ட் டைம் வந்து நான் லிஸ்ட் எழுதி எல்லார் பேரையும் படித்தேன். அப்போது கொஞ்சம் டைம் இருந்தது. இப்போ சுத்தமாக எனக்கு டைம் இல்லை. I'm very preoccupied with the final work. படம் முடிக்கிறதுக்கான முயற்சியில் இருக்கோம் நாங்கள். அதனால் I'm very preoccupied. But இருந்தாலும் as always I am very very grateful for the team. எல்லாருக்கும் ஆஹ், என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்க எல்லாம், ஆமா, யாருமே பேசல மஞ்சு வாரியரை பத்தி. அவங்க இல்லாததால நம்ம யாரும் பேசவே இல்லை.
அவங்களும் வந்து அவங்களையும் அந்த மாதிரி தான் கூப்பிட்டேன். சும்மா ஒரு கெஸ்ட் ரோலு ஒரு மூணு நாள் வரீங்களான்னு தான் கூப்பிட்டேன். ஓகேனாங்க. மூணு சீன்னு சொன்னேன்னு நினைக்கிறேன். மூணு சீன்னு சொன்னேன். இப்போ ரெண்டு பாட்டு இருக்கு அவங்களுக்கு படத்துல. படத்துல வந்து she plays a very important role. ஒரு படம் நல்லா வர்றதுக்கு அதெல்லாம் சொல்ல முடியாதுப்பா, என்னப்பா அது. அவர் என்னுடைய நண்பர். அவர் ஒரு கம்பெனி வச்சிருக்காரு. அது என்ன கம்பெனி? அது இந்தியன் ஏதோ சேஃப்டி கம்பெனி, ஒரு கம்பெனி, இந்தியன் சினிமா சேஃப்டி கம்பெனின்னு ஏதோ ஒரு கம்பெனி வச்சிருக்காரு அவர். அவர் எங்களை எங்க படத்துல வந்து இந்த காட்டுல ஷூட்டிங் பண்ணும்போதெல்லாம் அவங்க வந்து அந்த சேஃப்டிக்காக ஒர்க் பண்ணாங்க, அந்த க்ரூ மெம்பர்ஸோட சேஃப்டிக்கு. அதை பத்தி சொல்ல சொல்றாரு அவர். எனி ஒரு ஒரு படம் ஒரு டீசெண்டான படமாக மாறுறதுக்கு அந்த டீம் தான் காரணம். அண்ட் அந்த டீமில் வந்து திரும்ப ரிப்பீட் பண்ணுறேன், assistant directors, assistant cameraman and art department assistant, managers, production assistants, எல்லாருமே வந்து அதில் இருக்கிறவங்க. அவங்களுடைய கமிட்மெண்ட் தான் வந்து அந்த படத்தை கம்ப்ளீட் பண்ணுது. ஸோ ஏய் நான் தான் யார் பேரும் சொல்லன்னு சொல்லிட்டேனேடா. ஏன்டா எல்லாரும் டீம்னா எல்லாரும் தானடா, எல்லாரும் தானடா. Thank you.